கர்வம் என்பது ஒரு பேய். எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் பற்றி கொள்ளும். தருமனாக இருந்தாலும் கர்வம் வந்தால் தாழ்ந்து போவானே. அவன் கொண்ட கர்வத்தை முளையிலேயே கிள்ளி எறிவதுதான் இன்றைய கதைக்குள் கதை. நான் உங்கள் SR Janani from 10th D, Bharathi Vidyalaya Matric Higher Secondary School. ஒரு நாள் கண்ணபிரான் தர்மனை பாதாள உலகத்திற்கு அழைத்துச் சென்றான். இறைவன் உலகை அளந்தபோது மூன்றாவது அடிக்கு இடமாக தன் தலையே தந்தவன் மாவலி சக்கரவர்த்தி. அவனை இறைவன் பாதாளத்தில் அழுத்தி அங்கு அரசனாக்கினான். பாதாளத்திற்கு தர்மனுடன் சென்ற கண்ணன் முதலில் ஒரு வீட்டு வாசலில் நின்று தாகத்திற்கு தண்ணீர் கேட்டான். அந்த வீட்டுக்கரசி இரண்டு பொற்கலயங்களில் தண்ணீர் கொடுத்தாள். இவர்கள் இருவரும் தண்ணீர் குடித்துவிட்டு பொற்கலயங்களை கொடுத்தனர். அவற்றை வாங்கிய அவள் வீசி எறிந்துவிட்டாள். அவளின் செயலை கண்டு வியந்த தர்மன், அம்மா, பொற்கலயங்கள் விலை உயர்ந்தவை அல்லவா, அவற்றை தூக்கி எறிந்து விட்டீர்களே என்றான். எங்கள் மாவலி ஆட்சியில் வாழும் நாங்கள் ஒரு முறை பயன்படுத்தியது பொற்கலயமாயினும் மறுமுறை பயன்படுத்த மாட்டோம், வீசி எறியத்தான் செய்வோம் என்றாள் அவள். உடனே மாவலியிடம் தர்மனை அழைத்துச் சென்றான் கண்ணன். மாவலி மன்னா, பாதாள நாட்டில் நீ பெரும் கொடைவள்ளல். இதோ என்னுடன் வந்துள்ளாரே தர்மர், இவர் பூ உலகில் கொடையில் உனக்கு ஒப்பானவர். கண்ணன் பேச்சை கேட்ட மாவலியின் முகம் சினத்தால் சிவந்தது. இந்த பாவியை ஏன் இங்கு அழைத்து வந்தாய்? இவன் முகத்தில் விழிப்பதே பாவம். உடனே அழைத்து சென்று விடு. தர்மனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மாவலி ஏன் தன்னை வெறுக்க வேண்டும்? தான் செய்த தவறுதான் என்ன என்று எண்ணி நாணி நின்னான். இந்த பாவி நேர்மையாக ஆட்சி செய்தால் நாட்டில் ஏழைகள் இருப்பாரா? இவன் போடும் அன்னத்திற்கு இவனை தேடி வருவாரா? இவனுக்கு நாட்டை ஆள தெரியவில்லை என்றான் மாவலி. தர்மன் அங்கு நிற்பானா? கண்ணனுக்கு முன்பு நடையை கட்டினான். பல்லாயிரம் பேருக்கு அன்னம் தரும் நமக்கு நிகரான அரசர் உண்டா என்று தர்மனிடம் தோன்றிய கர்வம் மறைந்தது. தர்மனுக்கு தன்னை இகழ்ந்த மாவலி மீது கோபம் வரவில்லை. கர்வப்படுகுழியிலிருந்து தன்னை மீட்ட உபகாரி என்று அவனை பாராட்டினான். பசு பாலளவை மடியில் மறைப்பது போல், வழிப்போக்கன் மடியில் பணத்தை மறைப்பது போல், உழவு செய்தவன் மண்ணால் விதையை மூடுவது போல் நற்செயலால் உனக்கு வரும் பெருமையை மறை. இதுவே உலக நீதி. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் SR Janani from 10th D.